நல்ல சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூவை சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா வந்து ஒவ்வொரு கப்பலுக்குமே ஒரு வித்தியாச வித்தியாசமான பிரச்சனை, அந்த பிரச்சனையை வந்து அழகாக அவங்க கொண்டு போகிற விதம், ப்ளஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாசிட்டிவான ஒரு வைப்ஸ், இந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கக்கூடிய அப்பப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து நல்ல விஷயங்களை காமிக்கிறது, யாரும் வந்து குடும்பத்துக்குள்ளே பெருசாக வில்லன் வில்லிங்கிறது இல்லாமல் இருக்கிறது. ஆரம்பத்தை கூட வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியனை ரொம்ப மோசமாக, தங்கமயில வந்து ரொம்ப வில்லியாலாம் காமிச்சதுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கேரக்டரை மெது மெதுவாக ரொம்ப ஒரே நாள் ராத்திரியில் மாறாமல் அழகாக கொண்டு வந்து ஒரு மாற்றி ஒரு நல்ல விதமாக கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ இந்த அப்ரப்டாக மாறுற விஷயங்கள் இல்லாமல் இருக்கிறது ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டிவான ஹஸ்பண்ட்ஸ், அதாவது செந்தில் வந்து மீனாவுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறது. கதிர் ராஜியை வந்து இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா சென்னைக்கே கூட்டு போகிறார். வீட்டில் போய் சொல்லி காரில் ரெண்டு பேரும் வந்து ஜாலியாக கிளம்பி சென்னைக்கு போகிறாங்க. அந்த சென்னை ட்ரிப்பில் வந்து நீ ஜெயிச்சு காரை ஒரு ஜீப்பில் வந்து இறங்கும் போது எல்லாரும் வந்து பார்த்து சந்தோஷம் தான் படுவாங்க, நீ கவலையே படாத அப்படின்னு கூட்டு போகிறது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நல்லாவே இருக்குது. ஆனால் இதுக்கு நடுவில் இங்கே இந்த தங்கமயிலுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி சப்போர்ட்டெல்லாம் கிடைக்கல. அவங்களுக்கும் வாழ்க்கையில் ஒரே சோகத்துக்கு மேலே சோகமாக தான் இருக்குது. இந்த பக்கம் சர்டிஃபிகேட்டை கொடுக்கணும், சர்டிஃபிகேட்டுக்கு எப்படி திருட்டுத்தனமாக ஏதாச்சும் வாங்கணுமான்னு முடிவு பண்ணுவாங்க, இல்லை பெருசாக ட்ராமா பண்ணி வேலைக்கு போகாமல் இருந்து எஸ்கேப் ஆகணும்னு சொல்லி ட்ரை பண்ண போகிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நம்ம பேசின மாதிரி மீனாவுடைய வேலைக்கு உழ வைக்கிறதெல்லாம் ஒரு பக்கம்னா, இப்போ இந்த இப்போ கடைசியாக பார்த்துட்டு வந்த பொண்ணுக்கு பொண்ணு வீட்டில் எல்லாருமே வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி சொன்னாலும் இது கல்யாணம் நடக்குமா நடக்காதா பழனிவேலுக்கு, அதில் ஏதாச்சும் பெரிய குளறுபடிகளை கடைசி நிமிஷத்தை செஞ்சிருவாங்களாங்கிறது ஒன்று. இவங்க சென்னைக்கு போன இடத்துல கதிர்ராஜி நெருக்கமாகிற மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் உங்களுக்கு வரது ஒன்றுன்னு சொல்லிட்டு கதை போக போகுது. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? எந்த ஜோடி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லுங்கள். நீங்கள் பார்க்குறதுல எந்த சீரியல் நல்லா இருக்குங்கிறதையும் சொல்லிட்டு கீழே இருக்க ஷாப்பிங் பேக் ஐக்கானை கிளிக் பண்ணியோ இல்லை வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய மிந்த்ரா அண்ட் ஃப்ளிப்கார்ட் லிங்க்ல உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்ட்ஸை நல்ல ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காம Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.